மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திருநெல்வேலி பொதிகை நகர் பகுதியில் பொதுமக்கள் ஒன்றிணைந்து பனை விதை நடும் நிகழ்வு நடைபெற்றது. கல்லூரி மாணவர்கள் ஆர்வத்தோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். திருநெல்வேலி மாநகராட்சி ஐம்பத்து நான்காவது வார்டு குடியிருப்போர் நலன் மற்றும் உரிமை பாதுகாப்பு நல சங்கத்தின் சார்பில் பனை விதைகள் நடும் நிகழ்வு நடைபெற்றது. திருநெல்வேலி பொதிகை நகர் அருகில் உள்ள ஆணையர் குளத்தில் பனை விதைகள் நடவு செய்யப்பட்டது. மிகவும் பயனுள்ளதும் தமிழகத்தின் மரமான அழிந்து வரும் நிலையில் உள்ள பனை மரத்தை பாதுகாக்கும் வகையிலும் பனையின் பயன்களை எடுத்துக் கூறும் வகையிலும் பிற்கால சந்ததியினருக்கு பனை மரத்தினை விட்டுச் செல்லும் வகையிலும் பனை விதை நடும் நிகழ்வு நடைபெற்றது. பனை மரத்தை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் அதே வேளையில் தற்காலத்தில் பொதுமக்களும் பனை மதத்தின் பயன் தேவையை அறிந்து பாதுகாத்து பராமரிக்கும் பணியில் ஈடுபட்ட வருகின்றனர். அந்த வகையில் ஆணையர் குளத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பனை விதைகள் நடவு செய்யப்பட்டது. பல்வேறு இடங்களில் இருந்து சேகரிக்கப்பட்ட பனை விதைகள் ஆணையர் குளத்தில் நடவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள், கல்லூரி மாணவர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டு பனை விதைகளை நடவு செய்தன. அதேபோன்று தொடர்ச்சியாக பனை விதைகள் நடவு செய்வதும் பராமரிப்பதுமான பணிகள் நடைபெறும் என்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.